Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் Maggi Bhel puri தாங்க செஞ்சு காமிக்க போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பட் டெய்லி கேட்டாங்கன்னா செஞ்சு கொடுக்காதீங்க. ஆசைக்காக என்றைக்கோ ஒரு நாள் கேட்குறாங்கன்னா அலோவ் பண்ணி செஞ்சு கொடுங்க. இதையே ரெகுலராக வச்சுக்காதீங்க. அன்ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டன் இருக்கும், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரே ஒரு மேகி பாக்கெட் எடுத்திருக்கேன், சின்ன பேக்கெட். மேகி ஃப்ரெஷ்ஷானதாக இருக்கணும், ரொம்ப நாள்பட்ட மேகியெல்லாம் எடுத்துக்காதீங்க. ஃப்ரெஷ்ஷான மேகியாக இருக்கணும். அதை இந்த மாதிரி நல்லா தூள் தூளாக நொறுக்கிக்கிங்க. அதாவது நல்லா மிக்சர் மாதிரி இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா தூளாக்கிக்கிங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கிங்க. பேனில் பட்டர் இருந்தால் பட்டர் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கீ சேர்த்துக்கலாம். நான் இப்போ கீ தான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துக்கிறேன். கீ மெல்ட் ஆன பிறகு நம்ம நல்லா நொறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா மேகி, அந்த மேகியை சேர்த்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் கண்டிப்பாக சிம்மிலேயே வச்சுக்கிங்க. சட்டுன்னு மேகி வந்து பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிடும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடுச்சுன்னா மேகி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. லைட்டாக ஒரு மாதிரி கோல்டன் கலர் வரணும். அந்த கலர் வர அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இது கூட மேகி மசாலா சேர்த்துக்கோங்க. மேகி வாங்குறப்பவே அதுக்குள்ளார மேகி மசாலா இருக்கும் இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்குங்க. மசாலா சேர்த்த பிறகு அந்த மசாலானுடைய கலர் மேகியில் பிடிச்சி கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் மாறி இருக்கும். இந்த மாதிரி அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த மேகியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூட வேறு என்னென்ன சேர்க்குறேன் அப்படின்றத கவனமாக பார்த்துக்குங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மசாலா சேர்த்துக்கிறேன், ரெண்டாவது தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடுதலாக நான் இங்கே இது கூட சீரகத்தூள் சேர்த்துக்கலாம், சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன், தக்காளி சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக இது கூட லெமன் ட்ராப்ஸ் சேர்த்துக்குங்க, குக்கும்பர் சேர்த்துக்குங்க, கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்குங்க. அதெல்லாம் இப்போ நான் சேர்க்கலை, இருந்ததை வச்சு மேனேஜ் பண்ணி செஞ்சு கொடுத்துட்டேன். பட் நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக குக்கும்பர் சேர்த்துக்குங்க, லெமன் ட்ராப்ஸ் சேர்த்துக்குங்க, கடைசியாக மூணு தால் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அடிக்கடி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்காதீங்க. என்றைக்கோ ஒரு நாள் கேட்குறாங்கன்னா ஓகே செஞ்சு கொடுக்கலாம். இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய்.